இன்றைக்கு வறட்சி அதாங்க நமக்கு இருக்குது. வளரல, விரிவடையல, அது நான் கூப்பிடுறதுக்கு வரல. எல்லாம் இருப்பதற்கு காரணம் என்ன? எல்லாம் சொன்னாங்க, இவர் பேசுவாரு, ஆடுவாரு, பாடுவாரு. ஏன் என்னால் ஒன்றை சாதிக்க முடியவில்லை என்று சொன்னால் எனக்கு ஏதோ ஒரு இடத்தில் நான் தகுதியற்று இருக்கிறேன். ஏன்? எந்த இடம் அது? எந்த இடம் அது? ஏன் என் பேச்ச கேட்க மாட்டான்? எந்த இடம்? என்னை நான் சுயமாக ஆய்வு செய்கிறேன். அதுதான் தேவை. தோழர்களே, ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்த மேடையில கேட் மீட்டிங்ல அங்க பேசுறதெல்லாம் இருக்குல்ல, டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருந்துகிட்டே பேசுறது இல்ல, அது கத்தி மேல நடக்கிற கதை தான். ஒரு வார்த்தையோ ஏதாவது ஒண்ணு சிதறி வீழ்ந்ததுன்னு சொன்னா நிர்வாகமும் அரசும் வெட்டி விடுவான், வெட்டிடுவான். பணைய வைக்கிற வேலை தான் அது. சும்மா சாதாரணமா வந்துடாது. அது பிராக்டிஸ் பண்ணுவேன், பயிற்சி பண்ணுவேன், வார்த்தைகளை சேர்த்து வைப்பேன், முன்ன எதை போடணும் பின்னாடி எதை போடணும் தேவைங்கிறதுனால தான் சொல்றேன். வெட்டிடுவான் டிபார்ட்மெண்ட். அதுக்குள்ளதான் அது பூரா நீங்க பார்த்த வாட்ஸ்அப்ல நீங்க நேரா பார்த்த அல்லது அவர் பேசணும்னு ரசிக்கிற அத்தனை பேருக்குமான தீனி அப்படிதான் கிடைக்கும். எங்க வறட்சி இருக்கு தெரியுதுல்ல நமக்கு? இப்போ வறட்சி எங்க இருக்கு? அவங்கிட்ட இல்ல, நம்ம கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட இருக்கு. அதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இயக்கமும் சங்கமும் குறைந்தபட்ச ஸ்டாண்டிங் ஆர்டர், குறைந்தபட்ச நம்ம அதிகாரிகளுக்கே தெரியாது. நம்ம அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் வாத்தியாரு, அது பூரா வந்து ஜீரோ ஜீரோ எடுத்து போடு. உன்னுடைய திறமையை நாளுக்கு நாள் வளர்த்து பாரு. வடபழனி மாறி உன் கையில அத்தனை இடமும் சுத்தும். கூடவே சேர்த்து வெறும் பேச்சா மட்டும் இருந்துடாம அந்த குடும்பத்தோட கொஞ்சம் ஒன்றி பாருங்க. இது பூரா வடபழனி குடும்பம், அது அண்டாண்ட என் சொந்த குடும்பம், இதுவும் என் சொந்த குடும்பம். ஏதாவது ஒண்ணுன்னு சொன்னா முதல்ல நான் நிற்பேன். அப்பதான் எனக்கு அருகதை இருக்கு. எனக்கு அருகதை என்பது இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒண்ணுன்னு சொன்னா நான் போய் நிக்கணும். வெறும் பேசுற நபராக இருந்துட்டா மட்டும் குடும்ப உறுப்பினராக அவங்க அங்கீகரிக்க மாட்டாங்க. என்னமா அப்படிதானே? எல்லாம் என் மகள்கள், எல்லாம் என் சகோதரிகள், எல்லாம் என் தாய். இந்த அன்பும் அரவணைப்பும் நேசிப்பும் அது அர்ப்பணிப்பும் இருந்ததுன்னு சொன்னா எல்லாம் சாதிக்க முடியும். தோழர்களே, ஏராளமா ஏற்கனவே பேசிட்டாங்க. எனக்கு தான் இதுதான் ஒரு தொல்லை. எப்பயாவது மேடை கட்சி போச்சுன்னு சொன்னா இதெல்லாம் நாளைக்கு பேச வேண்டிய கதை. நாளைக்கு இன்னைக்கு என்னன்னா, ஆமா இன்னைக்கு என்னன்னா வேல்முருகன் உடச்சு போட்டு போயிட்டாரு.
மாவட்ட செயலாளர் உழைச்சி போயிட்டாரு. இன்னைக்கு ரிசப்ஷனா, இன்னைக்கு ரிசப்ஷனா, நாளைக்கு தான் முகூர்த்தமா. முகூர்த்தத்துக்கு எல்லாரும் வந்துடணும். இது இந்த நான் ஏற்கனவே சொன்னதோடு சேர்த்து நாளைக்கு நடக்கிற அந்த இதே பிரிவு உபச்சாரம், பையனா சும்மாவா, நாளைக்கு இதே மாதிரி அதிரும். அது இதே மாதிரி அந்த நான் பணி செய்த ரூட்ல இருந்து நடத்துகிற அந்த சம்பவம் மற்ற எல்லா தொழிலாளிகளும் அனைத்து சங்கத்தின் சங்க கட்சி பேதமின்றி அத்தனை பேரும் ஒன்னா கூடி நாளை நடத்துகிற அந்த அந்த இதே பிரிவு உபச்சாரம் இதை விட இன்னும் கோலாகலமாக சிறப்பாக அது நல்லாவே இருக்கும். நீங்களும் கண்டிப்பா வந்துடணும். எல்லா காதுலயும் வந்துட்டாங்கன்னா ரகசியம் சொல்லியிருப்பாங்க, போயிருக்கணும்னு நினைக்கிறேன். வேல்முருகன் சொன்ன ரகசியம்தான். தோழர்கள், நாளைய அந்த முகூர்த்த நேரத்திற்கு நீங்கள் அத்தனை பேர் வர வேண்டும் என்று கேட்டு தோழர்களும் தலைவர்களும் அத்தனை வாழ்த்துக்களையும் நான் ஏற்று நிறைவு செய்கிறேன். நன்றி.